சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்கள் கையில் பணம் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள், யாரோடெல்லாம் தொடர்பு கொள்கிறீங்களோ அவர்களால் நன்மைகள், இது அத்தனையும் உண்டு. நெருங்கிய உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உறவுகளால் நற்பலன்கள் உண்டு. இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படின்னா கடன் படிப்படியாக குறையும். கடன் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் நோய் இருக்கோ கிரானிக்கான நோயினுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய கரியரில், உங்களுடைய ஜாபில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது விஆர்எஸில் வர வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது நீங்கள் சும்மா ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் நன்றாக இருக்கும். இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது வரைக்கும் சுபகாரியங்கள் நடக்கலைன்னா குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும்.